ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNUSRB TNPSC ரெண்டுக்குமே யூஸ் ஆகிற மாதிரி சோசியலில் பார்த்தோம் அப்படின்னா ஜிகே சோசியலில் ஹிஸ்ட்ரியில் பார்த்தோம் அப்படின்னா மன்னர்கள் அவங்களோட இயற்பெயர் அல்லது சிறப்பு பெயர் அப்படின்றது என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம லாஸ்ட்டாக குரூப் 4 TNPSCயில் கூட பார்த்தோம் அப்படின்னா தன்னை நாணயத்தில் இரண்டாம் அலெக்சாண்டர் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி நமக்கு ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்றது வந்துடும். அந்த மாதிரி என்னென்ன மன்னர்கள் முக்கிய மன்னர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன சிறப்பு பெயர் அல்லது இயற்பெயர் இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம் வாங்க. மன்னர்களும் சிறப்பு பெயர்களும். இதில் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா சமணத்தில் பார்த்தோம், அந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் யார் இருக்காங்க அப்படின்னா அவரோட இயற்பெயர் வர்த்தமானர்னு சொல்றாங்க. அவர் யாரும் பார்த்தோம் அப்படின்னா மகாவீரர் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாவீரரோட இயற்பெயர் பார்த்தோம் அப்படின்னா வர்த்தமானர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பௌத்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா கௌதம புத்தர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு, புத்தர்னு சொல்லுவாங்க. அவங்களோட இயற்பெயர் பார்த்தோம் அப்படின்னா சித்தார்த்தா அப்படின்னு சொல்லுவாங்க. கௌதம புத்தரோட இயற்பெயர் வந்து சித்தார்த்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து குப்தர்கள் காலத்துல பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் இருப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீகுப்தரும் கடோத்கஜரும் வருவாங்க. ஸ்ரீகுப்தரும் கடோத்கஜரும் பார்த்தோம் அப்படின்னா மகாராஜா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸ்ரீகுப்தரும் கடோத்கஜரும் மகாராஜான்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து முதலாம் சந்திரகுப்தர் வருவாங்க. அவங்கள வந்து மகாராஜா அதிராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரெண்டுத்தையும் சேர்த்து மகாராஜாதி ராஜா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து சமுத்திரகுப்தர் என்னன்னு சொல்லுவாங்க பார்த்தோம் அப்படின்னா கவிராஜா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து அவர் வந்துட்டு VA Smith அப்படின்றவங்க இந்தியாவின் நெப்போலியன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பேர் வச்சிருக்காங்க. யாருன்னா VA Smith அப்படின்றவங்க இந்தியாவின் நெப்போலியன் அப்படின்னு சொல்லி சமுத்திரகுப்தர் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தர் இருக்காங்க. குப்தர்கள் காலத்திலே பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு தான் பார்த்தோம் அப்படின்னா அதிகமான பெயர்கள், சிறப்பு பெயர்கள், பட்ட பெயர்கள் அப்படின்றது இருக்கும். இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பார்த்தோம் அப்படின்னா விக்ரமாதித்யர், நரேந்திர சந்திரர், சிம்ம சந்திரர், நரேந்திர சிம்மர், விக்ரம கதரோஜர், தேவகுப்தர், தேவஸ்ரீ, சாகரி அப்படின்னு நிறைய பேர் இருக்கு. யாருக்கு பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தருக்கு தான் அதிக பேர் இருக்கும். அடுத்து அதிலே பார்த்தோம் அப்படின்னா குமாரகுப்தர் இருக்காங்க. குமாரகுப்தருக்கு வேற என்ன பேர்னு பார்த்தோம் அப்படின்னா சக்கராதித்யர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குமாரகுப்தர் அப்படின்னா சக்கராதித்யர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து லாஸ்டா பாலாதித்யர் அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. பாலாதித்யருக்கு இன்னொரு பேர் என்ன பார்த்தோம் அப்படின்னா முதலாம் நரசிம்மகுப்தர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதோட குப்த வம்சம் முடியுது. குப்த வம்சத்துல லாஸ்டா பார்த்தோம் அப்படின்னா பாலாதித்யர் இருக்காங்க. பாலாதித்யரோட பேர் வந்து முதலாம் நரசிம்மகுப்தர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து டெல்லி சுல்தான் வந்துருவோம்.
டெல்லி சுல்தான்ல பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குத்புதீன் ஐபக் அப்படின்றவங்க வருவாங்க. குத்புதீன் ஐபக் அப்படின்றது அடிமை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. யாருக்கு அடிமை பார்த்தோம் அப்படின்னா முகமது கோரி அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு அடிமையா வந்துட்டு குத்புதீன் ஐபக் வந்து இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம குத்புதீன் ஐபக் வந்து லாக் பக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. லாக் பக்ஸ் அப்படின்னா லட்சங்களை அள்ளி கொடுப்பவர் அப்படின்னு அர்த்தம். இவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டெல்லி சுல்தானுக்கு இவர் தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்காரு. அதனால வந்துட்டு மக்கள் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா லட்சங்களை வாரி வாரி கொடுத்துருப்பாரு. அதனால உங்களுக்கு லாக் பக்ஸ் அப்படின்ற பேர் ஒன்று இருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா குத்புதீன் ஐபக் அப்புறம் இல்துமிஸ் அப்படின்றவர் வராரு. இல்துமிஸ் குத்புதீனுக்கு அடுத்து வரவர். அவர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா அடிமையின் அடிமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா குத்புதீன் ஐபக்கு அடிமையா இருந்தவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா இல்துமிஸ். அதனால அவர் வந்துட்டு அடிமையின் அடிமை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து அவர் தான் வந்துட்டு அரேபிய நாணய முறையின் தந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அரேபிய நாணய முறையின் தந்தை அப்படின்னா இல்துமிஸ் சொல்லுவாங்க. அடுத்து கட்டிட கல்லறை தலைவன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இல்துமிஸ் தான் சொல்லுவாங்க. இந்த கல்லறை கட்டுறதுல ரொம்ப பெஸ்டா இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இல்துமிஸ் தான் சொல்லுவாங்க. அடுத்து அலாவுதீன் கில்ஜி அப்படின்னு இருக்காங்க. அலாவுதீன் கில்ஜி கில்ஜி வம்சத்தை சேர்ந்தவர். இவர் என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா இரண்டாம் அலெக்சாண்டர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. அலாவுதீன் கில்ஜி அப்படின்னா இரண்டாம் அலெக்சாண்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்ம அலாவுதீன் கில்ஜிக்கு பார்த்தோம் அப்படின்னா அடிமை இருக்கிறதா பார்த்திருப்போம். ஒன்று மாலிக் கபூர் அப்படின்றவங்க பார்த்திருப்போம். இன்னொருத்தர் யார் பார்த்தோம் அப்படின்னா காசி மாலிக் கபூர் தான் இருப்பாரு. நம்ம மாலிக் கபூர் வந்து பார்த்தோம் அப்படின்னா தென்னிந்தியாவில் வந்துட்டு ஆட்சியெல்லாம் பிடிப்பாரு. இந்த காசி மாலிக் அப்படின்றவர் வட இந்தியாவில் வந்து ஆட்சியை பிடிப்பாரு. அதனால தான் இவர் வந்துட்டு கியாசுதீன் துக்ளக் அப்படின்னா காசி மாலிக் அப்படின்ற ஒரு பேர் தான் வந்துட்டு கியாசுதீன் துக்ளக்ன்ற பேர்ல வந்துட்டு துக்ளக் ஆட்சி வந்து தொடங்கியிருப்பாரு. அடுத்து ஜூனா கான் ஜானா கான் அப்படின்னா முகமது பின் துக்ளக் அப்படின்றவங்கள தான் சொல்லுவோம். ஜூனா கான் ஜானா கான் ஒரு புக்ல ஒரு மாதிரி நேம் இருக்கும். முகமது பின் துக்ளக்கு தான் இந்த பேர் வந்து சொல்லுவோம். அது இல்லாமல் முகமது பின் துக்ளக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்படின்னா பார்த்தோம்னா முரண்பாடுகளின் மொத்த உருவம் அப்படிம்பாங்க. முரண்பாடுகளின் மொத்த உருவம் அப்படின்னா அவரோட காலத்துல பார்த்தோம் அப்படின்னா அவர் செஞ்ச எல்லாமே வந்துட்டு ஃபெயிலியராகவே போயிருக்கும். அதனால தான் அவர் வந்துட்டு முரண்பாடுகளின் மொத்த உருவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பெரோஷா துக்ளக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவர் தான் பார்த்தோம் அப்படின்னா துக்ளக் வம்சத்திலே ரொம்ப சிறப்பாக வந்து செயலாற்றிருப்பாரு. இவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா பாசன முறையின் தந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அப்பவே பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகளுக்கு பாசனம் அப்படின்றத போட்டு அதுக்கு வரி வந்து இது பண்ணியிருப்பாரு. அதனால இவர் வந்துட்டு பாசன முறையின் தந்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து கீழே பார்த்தோம் அப்படின்னா விஜயநகரம் இருக்காங்க. அந்த விஜயநகரத்தில் இருக்கவங்க யார் யாருக்கு என்னென்ன சிறப்பு பேர் பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணதேவராயர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு. இவர் தான் பார்த்தீங்கன்னா விஜயநகரத்திலேயே பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சிறந்த அரசராக இருப்பாரு. அடுத்து இவருக்கு வந்து சிறப்பு பேர் என்னென்ன இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா அபிநவ போஜா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆந்திர பிதாமகா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்க பாத்துங்க, ஆந்திர பிதாமகா. இன்னொன்னு வந்துட்டு ஆந்திர போகா அப்படின்னு சொல்லுவாங்க. அபிநவ போஜா, ஆந்திர பிதாமகா, ஆந்திர போகா, இந்த மூணுமே வந்துட்டு கிருஷ்ணதேவராயரை தான் வந்து சொல்லுவாங்க. அடுத்து அல்லசானி பெத்தண்ணா அப்படின்னு இருக்காங்க. அல்லசானி பெத்தண்ணா என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா ஆந்திர கவி பிதாமகா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிருஷ்ணதேவராயர் அப்படின்னா ஆந்திர பிதாமகான்னு மட்டும் சொல்லுவாங்க. அல்லசானி பெத்தண்ணா வந்துட்டு ஆந்திர கவி பிதாமகா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அடுத்து பாமினி அரசு இருக்காங்க. அந்த பாமினி அரசுல பார்த்தோம் அப்படின்னா அலாவுதீன் ஹசன் பாமன்சா அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு. முக்கியமானவர் இவர் தான். இவரை வச்சுதான் நமக்கு வந்துட்டு TNPSC வந்துட்டு இப்போ லாஸ்டா கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா அலாவுதீன் ஹசன் பாமன்சா அப்படிம்பாங்க. 11th புக்ல பார்த்தோம் அப்படின்னா ஜாபர் கான் அப்படின்ற பேர் இவருக்கு இருக்கு. இவருக்கு வேற என்ன பேர்லாம் இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா ஹசன் கங்கு, பாமன் ஷா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவர் தான் பார்த்தோம் அப்படின்னா நாணயத்துல அவரே வந்துட்டு இரண்டாம் அலெக்சாண்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. நாணயத்தில் இரண்டாம் அலெக்சாண்டர் அப்படின்னு தன்னை குறிப்பிட்டவர் அப்படின்னு யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா அலாவுதீன் ஹசன் பாமன் ஷா அப்படின்றவர் தான் சொல்லியிருப்பாங்க. அடுத்து முகலாயர்கள். முகலாயர்கள் தான் பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியாவிலே பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நாள் வந்து ஆட்சி பண்ணியிருப்பாங்க, நல்லா சிறப்பாக ஆட்சி பண்ணியிருப்பாங்க. இந்த முகலாயர்ல இருக்க மன்னர்களுக்கு ஒரு ஷார்ட்கட் ஒன்று இருக்குது. பார்த்தோம் அப்படின்னா BHAJSA அப்படிம்பாங்க. பாட்ஷா அப்படின்னு வச்சுக்கோங்க. இதுல என்ன அப்படின்னா பினா பாபர் வச்சுக்கோங்க, ஹச்னா ஹுமாயூன், ஏனா அக்பர், ஜேனா ஜஹாங்கீர் வருவாங்க, எஸ்னா ஷாஜஹான், லாஸ்ட்ல ஏ அப்படின்னா அவுரங்கசீப் அப்படின்றவங்க வருவாங்க. முகலாயர் மன்னர்களுக்கு, முக்கியமான மன்னர்களுக்கு இதான் ஷார்ட்கட்டு. அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஜாகிருதீன் முகமது பாபர் அப்படின்றாங்க. பாபர் தான் இப்படி சொல்லுவாங்க. பாபரோட இயற்பெயர் தான் வந்து ஜாகிருதீன் முகமது பாபர் அப்படிம்பாங்க. பாபருக்கு ஒரு சிறப்பேர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்பிக்கையை காப்பவர். ஒரு நம்பிக்கை கொடுத்தாங்கன்னா அதை காக்கிறவர் பாபர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையை காப்பவர் அப்படின்னா பாபர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாபருக்கு அப்புறம் அவங்களோட பையன் ஹுமாயூன் வருவாங்க. ஹுமாயூனை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா ஒரு வாழ்க்கை ஃபுல்லா பார்த்தோம் அப்படின்னா அதிர்ஷ்டமே இல்லாம தான் வாழ்ந்திருப்பாரு. ஆனா ஹுமாயூனை வந்துட்டு அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பரீத் அப்படின்னா ஷெர்சா. இவர் வந்து முகலாய வம்சத்துல வரமாட்டாரு, சூர் வம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்கானிய நாட்டுல இருந்து வந்திருப்பாங்க. பரீத் அப்படின்னா ஷெர்சா சொல்லுவாங்க. ஷெர்சா ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா இதுல ஷெர்சான்றதுல ஷெர்ன்றது தனியா எடுத்துங்க. ஷேர் அப்படின்னா புலி அப்படின்னு இருக்கும். அந்த புலியை கொன்னதுனால இவருக்கு வந்துட்டு ஷெர்சா அப்படின்ற பேர் வந்திருக்கும். இவர் பார்த்தோம் அப்படின்னா அவரோட ஆட்சி காலத்துல ரொம்ப சிறப்பாக வந்து செயலாற்றிருப்பாரு. இவர் என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா நவீன நாணய முறையின் தந்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அங்க முன்னாடி டெல்லி சுல்தான் பார்த்தோம் அப்படின்னா அரேபிய நாணய முறையின் தந்தை பார்த்தோம். இங்க நவீன நாணய முறையின் தந்தை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஷெர்சாவை சொல்றோம். அடுத்து ஜலாலுதீன் அக்பர். அக்பரோட இயற்பெயர் பார்த்தோம் அப்படின்னா ஜலாலுதீன் அக்பர் அப்படின்றாங்க. ஹுமாயூனோட பையனா வருவாங்க. இவங்களுக்கு என்ன சொல்றாங்க பார்த்தோம் அப்படின்னா பேரரசர் அப்படின்னு சொல்லுவாங்க. மோஸ்டா காமனா பேரரசர் அப்படின்னா அசோகர் சொல்லுவாங்க. அசோகருக்கு அப்புறம் ஒருத்தர் பேரரசரா இருந்தார் அப்படின்னா அக்பர் சொல்லுவாங்க. ஏன்னா இவரோட காலத்துல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முகலாயரோட நிர்வாகம் ஆட்சி எல்லாமே வந்து கொஞ்சம் சிறப்பாக இருந்திருக்கும்.
அடுத்து சலீம் நூருதீன் ஜஹாங்கீர் அப்படின்றாங்க. நூருதீன் ஜஹாங்கீர் வந்துட்டு ஜஹாங்கீர் அவரோட இயற்பெயர் தான் பார்த்தோம் அப்படின்னா சலீம் நூருதீன் ஜஹாங்கீர் அப்படிம்பாங்க. ஜஹாங்கீர் அப்படின்னா உலகத்தை கைப்பற்றியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜஹாங்கீர் அப்படின்னா உலகத்தை கைப்பற்றியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பிர்லோடி அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு முகலாயர்ல. பிர்லோடியோட பேர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கான்ஜகான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து குர்ரம்னு ஒருத்தர் வருவாரு. யார் அப்படின்னா ஷாஜஹானோட இயற்பெயர் தான் பார்த்தோம் அப்படின்னா குர்ரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஷாஜஹானோட இயற்பெயர் தான் குர்ரம். ஷாஜஹானோட காலத்துல பார்த்தோம் அப்படின்னா முகலாய ஆட்சி வந்து உச்சத்தை அடைஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவர் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா தாஜ்மஹால் கட்டியிருப்பாரு. ஷாஜஹானோட இயற்பெயர் வந்து குர்ரம். அவர் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா உலகத்தின் அரசர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஷாஜஹானை உலகத்தின் அரசர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் ஆலம்கீர் அப்படின்னு சொல்றாங்க. ஆலம்கீர் யாரும் பார்த்தோம் அப்படின்னா அவுரங்கசீப் அப்படின்றவரோட இயற்பெயர் தான் பார்த்தோம் அப்படின்னா ஆலம்கீர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவுரங்கசீப்போட இயற்பெயர் ஆலம்கீர். அவர் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா உலகை கைப்பற்றியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உலகை கைப்பற்றியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்க மேல பார்த்தீங்கன்னா ஜஹாங்கீர் அப்படின்னா உலகத்தை அப்படின்னு வரும். சரிங்களா? அடுத்து அவுரங்கசீப் அப்படின்னா உலகைன்னு இருக்கும். இப்போ ஷார்ட்கட் என்ன வச்சுக்கிறீங்க அப்படின்னா இங்க கையின்னு இருக்கா, இங்க சீப்புன்னு இருக்கா, கையில தான் ஜீப் ஓட்ட முடியும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா அவுரங்கசீப்னு வந்தா உலகை கைப்பற்றியவர்னு வரணும். ஜஹாங்கீர் வந்தா உலகத்தை கைப்பற்றியவர் அப்படின்னு வரணும். அடுத்து மராட்டியர்ல பார்த்தோம் அப்படின்னா சத்ரபதி சிவாஜி அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. பேரே பார்த்தோம் அப்படின்னா சத்ரபதி சிவாஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுல சத்ர அப்படின்னா குடை அப்படிம்பாங்க, பதி அப்படின்னா தலைவன் அப்படிம்பாங்க. அப்படின்னா ஒரு குடைக்கு தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜியை சொல்லியிருப்பாங்க. லாஸ்டா பார்த்தோம் அப்படின்னா பேஷ்வா ஆட்சி இருக்கும். அந்த பேஷ்வா ஆட்சியில பார்த்தோம் அப்படின்னா பாலாஜி பாஜிராவ் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு. அவரோட பேர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நானா சாஹிப் அப்படின்ற பேர் வந்து அவர் வந்து அரியணை ஏறி இருப்பாரு. இந்த மாதிரி தான் இது கொஸ்டின் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியாவில் ஆட்சி பண்ண மன்னர்கள் அவங்களுக்கான சிறப்பு பெயர்கள் இயற்பெயர்கள் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். எப்படியோ எந்த exam ஆக இருந்தாலும் சரி இந்த மன்னர்களில் ஏதாவது ஒரு பேர் வந்துட்டு கொஸ்டினாக வச்சிருவாங்க.